வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களுடைய தகவல் எல்லாம் ரொம்பவே அருமையாகவும் சூப்பராகவும் இருக்குது சார். நிறைய பேர் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட சொல்ல வராங்க நம்ம கமெண்ட் மூலமாக. நிறைய நீங்கள் கமெண்ட் படிச்சீங்கன்னா தெரியும், நல்ல நல்ல விஷயங்கள் அவங்களும் பதிவிடுறாங்க. நிறைய கொஸ்டின்ஸ் உங்ககிட்ட கேட்குறாங்க. அதில் கேட்ட ஒரு கொஸ்டின் தான் சார் இன்னைக்கு, அங்க லட்சணம் பற்றி விரிவாக கூறுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒருவர் வந்து நம்ம கிட்ட பேசும்பொழுது அவங்களுடைய செய்கையை வச்சு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அது எப்படி, அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஒரு இது வந்து என்னென்னா, நம்ம லைஃப்பில் பார்த்தது ஒரு விஷயம் இருக்கலாம், படித்தது ஒரு விஷயம் இருக்கலாம், நம்ம பார்த்துட்டே இருக்கிறது ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் நிறையா கிளைண்ட்ஸை வந்து டெய்லி பார்த்துட்டு இருப்பேன். வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு 3 டேஸாவது நான் வந்து நேரில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கிறத அவங்களுடைய அந்த முறைகள், சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன முறைகள் பார்த்துட்டே அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு பெரிய இதை காமிக்குது. உதாரணமாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து பேசும்பொழுது அவளுடைய குணாதிசயங்கள் நமக்கு தெரிய வரும். நான் வந்து ஜாதகம் பார்த்து சொல்லிகிட்டே இருப்பேன். சொல்லிகிட்டே இருக்கும்போது பக்கத்தில் ஒரு 3 பேர் வந்திருப்பா. அந்த 3 பேர் வரும்போது ஒருத்தர்கிட்ட இப்படி பார்த்து சொல்ல, நம்மளுடைய பார்வை வந்து இப்படி ஒரு பக்கம் இருக்கணும், பார்த்து சொல்லும்போது அவங்க கண் தானாகவே இப்படி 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 காமிக்கும். அதாவது அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், அவங்கக்கிட்ட சொல்லுங்கங்கிற மாதிரி அந்த ரிசம்பிளன்ஸ் வந்து அவங்க கண் வந்து காமிக்கிறது. நீங்கள் இன்னும் நிறைய பேர் இப்போ நீங்களே அந்த செய்கை கூட பண்ணுவீங்க. இல்லைன்னா ஏதாவது பேசும்போது அப்படின்னு எல்லாம் என்ன பக்கத்தில் இருக்கவா என்ன பண்ணணும், பேசாமல் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டவங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா அவங்க இந்த மாதிரி ரிசம்பிளன்ஸ் எல்லாம் அவங்க பெருசாக பண்ண மாட்டாங்க, அவங்க பெருசாக இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. டக்குன்னு எதாக இருந்தாலும் வார்த்தையில் கொட்டிடுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஆக்ஷன் வந்து நிறையா இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். எஸ் ஆர் நோ அப்படின்னா நம்ம இப்படி சொல்லுவோம், அவங்க எஸ்னா இப்படி, நோனா இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது மனதுக்கு ஒரு பெரிய நெருக்கமான ஒரு செய்கைகள் நம்மகிட்ட செய்வோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, ஒருத்தங்க பேசும்பொழுது அவங்களுடைய கண் வந்து வலதுபுறமாக, அவங்களுடைய கருவெளி வந்து வலதுபுறமாக இருந்தால் அவங்க பேசுகிறது வந்து உண்மை என்று அர்த்தம். இடதுபுறமாக போச்சுன்னா அவங்க பேசுகிறது வந்து உண்மையில் கொஞ்சம் கலந்துருக்காங்க அர்த்தம். மேல் நோக்கி பார்த்து இப்படியே பார்த்து பேசுகிறாங்கன்னா ரிசீவ் பண்ணி அதை பேசுகிறாங்க, அதாவது அதை யோசித்து அதை வந்து பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அப்படியே பேசும்பொழுது திருப்பியும் கையை இப்படி கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சாங்கன்னா திருப்பி ரீகலெக்ட் பண்ணி திருப்பி அதை எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னு அர்த்தம்.
கைகளை மேல் நோக்கி வைத்திருந்தாங்கன்னா வெளிப்படையாக இருக்காங்கன்னு அர்த்தம். கைகளை கீழ் நோக்கி வச்சிட்ருக்காங்க. இப்படி கைகளை கீழ் நோக்கி வச்சுருந்தா அவங்க என்னமோ மனசில் வச்சுருக்காங்க, நீங்கள் சொல்கிறத சொல்லுங்கன்னு அர்த்தம். அடுத்தது இப்படி கையை ரொம்ப இப்படி இறுக்கமாக வச்சுருந்தா அவங்க தனக்குள்ளே தன் கட்டுப்பாட்டில் தன்னுடைய மைண்டை வச்சுருக்காங்க, இன்னும் வெளிப்படுத்தலைன்னு அர்த்தம். சில பேர் பேசும்போது இப்படி கையை கட்டிட்டு பேசிகிட்டு இருப்பா. இப்படி கையை கட்டிட்டு பேசும்பொழுது கவனிக்கிறாங்க, அவங்க வந்து கவனித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். நல்லா ஃபுல்லாக சேரை ஃபுல்லாக எடுத்து இப்படி உட்காந்து பேசுகிறாங்க, அவங்களுக்கு அந்த இடம் ரொம்பவுமே உகந்ததாக இருக்குது, பேசக்கூடிய ஆட்கள்கிட்ட கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ரொம்ப நுனியில் உட்காந்து பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட ஏதோ எதிர்பார்க்குறாங்க, ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்க சரியாக அவங்களுடைய மனநிலையில் இல்லை, பயந்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். படபடத்து பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தில் அவங்க தெளிவு கிடையாது, ஏதோ ரொம்ப அப்செட் ஆகிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி பேசும்பொழுது யோசித்து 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 பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, அந்த சொல்லி கொடுத்தது திருப்பி யோசித்து மறந்துட்டாங்க, அது திருப்பி திருப்பி கரெக்டாக கொண்டு வந்து பேசுகிறாங்க அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் பாடி லாங்குவேஜ். நம்ம உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்கக்கிட்ட காண்பிக்கக்கூடியது, சொல்லக்கூடிய ஒரு செய்கைகள். இதை அங்க லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கையை எடுத்து பேசுவாங்க, கை நீட்டி சில பேர் பேசுவாங்க, ஆர்டரிங் ஃபார்மில் பேசுகிறாங்கன்னு அர்த்தம். நான் இதுதான் சொல்கிறேன், நான் சொல்கிறது 100% கரெக்ட் அப்படின்னு இந்த கை நீட்டி பேசுவாங்க. அப்போ அது ஆர்டரிங் ஃபார்மில் பேசுகிறாங்க. அவங்கக்கிட்ட ஆர்டரிங் அது கரெக்ட், அவங்க 100% எனக்கு தெரியும், இதில் எனக்கு தெரியும் அப்படின்னு ரொம்ப இதாக எடுத்துகிட்ருக்காங்க. இன்னும் நிறையா பேர் எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் கையை இப்படி வச்சுட்டு பார்த்துருப்பாங்க, நிறையா கவனிக்கிறாங்க, நிறையா விஷயத்தை கவனித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். ஜென்ஸில் நிறையா பேர் பார்த்திங்கன்னா அவங்க சாதாரணமாக தாடி வச்சாங்கன்னா இப்படி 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 பண்ணிகிட்டே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களோடதையும் கவனிக்கிறாங்க, நீங்கள் சொன்ன ரிலேட்டடாக வேறு ஏதாவது விஷயங்கள் இருக்குது, அதையும் கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாடி அசைவுகள், அதாவது உடம்பின் அசைவுகளில் இந்த அங்க லட்சணத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் ரொம்ப அழகாக இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, உடனே நம்ம காண்பிக்கக்கூடிய ஒரு பெரிய தன்மை.
சார், இந்த அங்க லட்சணம் சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இது ரெண்டும் ஒன்று தானா இல்லை வேற வேறையா? இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
சாமுத்திரிகா லட்சணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய மச்சம், புருவம், முக அழகு, மூக்கின் அளவு, கண்களின் அளவு, நெற்றி அளவு, அவங்களுடைய சின் கன்னம், அவங்களுடைய கையில் சில பேருக்கு 6 விரல்கள் இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கலந்தது சாமுத்ரிகா லக்ஷணம். அது லக்ஷண சாஸ்திரத்தில் சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குமா. அதனால் இது வேறு அது வேறு. இது வந்து என்னென்னா ஒரு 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 விஷயத்தை வந்து எடுத்து சொல்லும்போது இந்தந்த மனோபாவத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
அப்போ இப்போ ஒரு பெண் பார்க்க போகும்போது அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க சாமுத்திரிகா லட்சணப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வேறு, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அங்க லட்சணங்கள் அவங்களுடைய செய்கைகள் வேறு அப்படின்னு சொல்கிறீங்களா?
செய்கைகள்ங்கிறது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் போகிறீள், ஒரு நபர்கிட்ட பேசுகிறீள், ஒரு நபர் உங்ககிட்ட பேசுகிறாங்க, அந்த என்ன சொல்ல வராங்க, அவங்க உண்மையா பொய்யா இல்லை யோசித்து பேசுகிறாங்களா, யாராவது சொல்லிவிட்டு பேசுகிறாங்களா, இவங்க சொல்கிறதுல நிஜத்தன்மை இருக்கா இல்லையாங்கிறத நான் சொல்கிறது. சாமுத்ரிகா லக்ஷணங்கிறது பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்கா, பொண்ணு வந்து பார்த்துட்டேன்னா அவ்வளோ அழகாக பேசுகிறா, இப்படிலாம் சொல்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் லக்ஷணத்திலே சேரக்கூடிய ஒரு விஷயம்.
இப்போ இந்த லட்சணங்களை வச்சு நம்மளோட எதிர்காலத்தை வந்து கணிக்க முடியுமா சார்?
லக்ஷணத்தை வைத்து எதிர்காலத்தை அந்த காலத்தில் கணிச்சிருக்காங்க. ஒருத்தருடைய புருவம் இப்படி இருக்குது, அதே சமயத்தில் ஒருத்தருடைய கண் இப்படி இருக்குன்னா ஒவ்வொரு லக்ஷணத்தையும் அதை அவங்களுடைய கேரக்டர் இப்படி இருக்கும், அவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படி இருக்குங்கிறத அந்த காலத்தில் கணித்திருக்கார்கள். அதுதான் உண்மை. இப்போ அந்த விரல்கள் பார்த்துட்டேன்னா நீங்கள் சொல்லுவாங்க, காலில் 2வது விரல் பெருசாக இருந்தால் வீட்டுக்கு சொன்ன பேச்சை கேட்க மாட்டா, அவங்க வீட்டில் அவங்க ஆட்சி தான் ஜாஸ்தி, முன்கோபம் அதிகம் அப்படின்னுவா. மூக்கு பெருசாக இருந்தது அப்படின்னு சொன்னால் மூக்கு நீளமாக இருக்கும், முன்கோபம் ஜாஸ்திப்பா பாரு மூக்கு நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாள். காது பற்றியா பெரிய பிள்ளையாக இருக்காதாட்டா பெருசாக இருக்குது, இவங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு எல்லாத்தையும் பண்ணுவா அப்படின்னு சொல்லுவாள். இந்த மாதிரி இது வந்து பார்த்துட்டேன்னா சாமுத்ரிகா லக்ஷணத்தில் ஒரு இந்த இடத்துல மச்சம், நானே நிறைய சேனல்லாம் சொல்லியிருப்பேன், மச்சம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பலன்கள் வந்து இருக்கிறத நம்ம பார்ப்போம். கை விரலில் ஒரு மச்சம் இருக்குது, மச்ச சாஸ்திரங்கள் இருக்குது, இதெல்லாம் சாமுத்ரிகா லட்சணத்தில் சேரும்.
சாமுத்திரிகா லட்சணம்னா என்ன, அங்க லட்சணம்னா என்ன அப்படின்னு ஒரு விரிவான தகவல் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.